இல்லை, இது மிகப்பெரிய ஒரு துயரமான ஒரு சம்பவம். சென்னையிலேருந்து நாங்கள் இங்கே வந்தாலும் ஏன் இங்கே தேடி வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறோன்றப்பவே தெரியுது. இது வந்து மிக மிக ஒரு கொடூரமான செயல். அந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைய வந்து குத்துறாங்கன்னா இதை விட என்ன இருக்குது? இதுக்கு அவங்க பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க, எப்பயும் தண்ணியை போட்டு கஞ்சா போதையில் சுற்றிக்கிட்டு இருப்பாப்புல, இந்த மாதிரி டார்ச்சருன்றது எங்களுக்கு தெரியாமல் போச்சு. அதான் நான் சொல்லியிருக்கேன், போலீஸ்க்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். ஈவ் டீசிங், இன்றைக்கி போக்சோ சட்டம் என்று கடுமையான சட்டங்கள் இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் குழந்தைகளும் சரி, பெற்றோர்களும் சரி, ஆசிரியர்களும் பெண் பிள்ளைகளுக்கு பாடம் நீங்கள் சொல்லித்தரணும். எஜுகேஷனோட தங்களை தாங்க எப்படி பாதுகாக்கணுன்றதையும் சொல்லித்தரணும். அது மட்டும் கிடையாது, நிச்சயமாக இதை சட்ட ரீதியாக உடனடியாக கொண்டு சென்று அந்த மாதிரி யார் பண்ணாலும் கடுமையான தண்டனை வழங்கப்படணும். இதில் மாற்று கருத்தே இல்லை. அந்த பையன் நிச்சயமாக மிக பெரிய தண்டனை அவனுக்கு கொடுக்கணுங்க. அப்போதான் இனிமேல் இது மாதிரி செய்யக்கூடாது என்ற எண்ணம் இருக்கின்ற அனைத்து இளைஞர்களுக்கும் வரும். இது தவறான ஒரு முன்னுதாரணம். இது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
போதைப்பொருள் விற்பனை அதிகரிச்சதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு மேடம்.
ம் நீ ஆமாங்க, இந்த தமிழ்நாடு முழுக்க இது மாதிரி ஒரு கலாச்சாரம் இப்போ புதுசாக உருவாயிருச்சு. முன்ன டாஸ்மாக் இருந்தது, கள்ளச்சாராயம் இருந்ததுங்க. இப்போ வந்து போதை, அதாவது கஞ்சா போதை விற்பனை மிகப்பெரிய அளவில் போயிட்டுருக்கு. அதில் பல பேர்கள் சொல்கிறாங்க அந்த மாதிரி அந்த போதையெல்லாம் ஹெல்த்துக்கும் பேட், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னே அவங்களுக்கே தெரியாமல் இருக்கிற மாதிரி அந்த அளவு ஒரு போதையோட கொடுமை இருக்குங்கிறாங்க. இதெல்லாம் வந்து தமிழக அரசு தான் இரும்புகரம் கொண்டு அடக்கணும்.